Golden Suchitra நர்சரிக்கு மறுபடியும் புதன்கிழமை செடி வாங்குறதுக்காக நான் போயிருந்தேன். Again I went to Golden Suchitra nursery to buy some plants. அங்கே வேலை செய்கிற பையன், நீங்கள் பார்த்துட்டு போன குருவிக்கூடு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொன்னான். The boy working there said, "Come on, let's see the nest that you saw the other day." உள்ளே போய் பார்த்தா அந்த ரெண்டு குருவிகளும் அழகாக வளர்ந்துருந்தது. When we saw inside, we saw the two little birds grown very well. ரெண்டுக்கும் நிறைய முடி இருந்தது, கண்ணையும் திறந்திருந்தது. Both had good feathers and it had opened its eyes. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. It was really pretty to look at. இயற்கை எவ்வளோ அழகானது, வினோதமானதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். I understood that nature is very beautiful and amazing.